அனைவருக்கும் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இப்பொழுது மேனாள் மாவட்ட செயலாளர் செய்யாறு கழக மாவட்டத்தை சார்ந்த அருமை நண்பர் சேத்துப்பட்டு ஆ நாகராசன் அவர்களுடைய பணி நிறைவு பாராட்டு விழா எங்களுடைய குடும்பத்தின் தலைவர், தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்களின் தலைமையிலே இந்த விழா நடைபெற இருக்கின்றது. அனைவரின் சார்பாக இந்த விழாவிற்கு வந்திருக்கக்கூடிய அத்துணை நல் உள்ளங்களையும் வரவேற்பதற்கு நம்முடைய அருமை நண்பர் நாகராசன் அவருடைய வாழ்வினையர் திரு திருமதி விஜயகுமாரி அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று பணி நிறைவு பெறும் எனது வாழ்வினையர் மானமிகு ஆ நாகராஜன் அவர்கள் திரு அண்ணாமலைக்கும் திருமதி பத்மாவதி அம்மாளுக்கும் அன்பு மகனாக திகழ்ந்தவர். அரக்கோணத்தில் ஐடிஐ பயின்ற போது அப்பகுதியில் நடைபெற்ற திராவிட கழக பொது கூட்டங்களில் கலந்து கொண்டு தந்தை பெரியாரின் கொள்கையால் ஈர்க்கப்பட்டு பெரியாரின் தொண்டராக வாழ்பவர். திருவண்ணாமலை சேத்துப்பட்டு பகுதிகளில் பல பொதுக்கூட்டங்களை நடத்தி தமிழர் தலைவர் ஆசிரியர் ஐயா அவர்களால் செயல் வீரர் என்ற பாராட்டும் பெற்றவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு தனது இருபத்தி இரண்டாவது அகவையில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் பணியேற்று வேலூர் மற்றும் போலூர் பகுதிகளில் பணியாற்றி கடந்த ஒன்பது ஆண்டுகளாக சென்னை கோயம்பேட்டு பகுதியில் நேர காப்பாளராக பணியாற்றி தனது பணியினை முப்பத்தாண்டு காலம் சிறப்பாக செய்து இன்று ஓய்வு பெறும் எனது வாழ்வினையர் அவர்களது பணி நிறைவு பாராட்டு விழாவிற்கு வருகை தந்து தலைமையேற்று சிறப்புரை ஆற்ற உள்ள எங்கள் குடும்பத் தலைவர் தமிழர் தலைவர் மாணமிகு ஆசிரியர் ஐயா அவர்களை வருக வருக என அன்போடு அழைக்கிறோம். மேலும் வாழ்த்துரை வழங்க உள்ள துணைத் தலைவர் கவிஞர் ஐயா அவர்களே, மாநில ஒருங்கிணைப்பாளர் உரத்தநாடு ரா குணசேகரன் அவர்களே, மாநில அமைப்பு செயலாளர் we Panneerselvam அவர்களே, செய்யாறு மாவட்ட தலைவர் ஆ இளங்கோவன் அவர்களே, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் ஆற்காடு வே முரளி அவர்களே, செய்யாறு மாவட்ட தலைவர் பகுத்தறிவாளர் கழகம் we Venkatraman அவர்களே, செய்யாறு நகர தலைவர் கி தி காமராசர் அவர்களே, முன்னிலை வகித்த வகுக்க உள்ள மாநில துணைத் தலைவர் வேல் சோ நெடுமாறன் அவர்களே, செய்யாறு மாவட்ட செயலாளர் பொன் சுந்தர் அவர்களே, ஆவடி மாவட்ட தலைவர் வே கார்வேந்தன் அவர்களே, ஆவடி மாவட்ட செயலாளர் க இளவரசன் அவர்களே மற்றும் சென்னை மண்டல திராவிட கழக மாவட்ட தலைவர்களே, செயலாளர்களே, கழக தோழர்களே, அனைத்து கட்சி தோழர்களே, உறவினர்களே, நண்பர்களே மற்றும் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தை சார்ந்த அலுவலர்களே, பணியாளர்களே மற்றும் வருகை தந்த அனைவரையும் அன்புடன் வருக வருக என வரவேற்று மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம்.
வரவேற்புரை நிகழ்த்தியமைக்கு நன்றி. அடுத்ததாக வாழ்த்துரை வழங்குவோர் அனைவரும் அருள் கூர்ந்து ரத்தின சுருக்கமாக வாழ்த்துரை வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது செய்யாறு நகர திராவிட கழகத்தினுடைய தலைவர் அருமை நண்பர் காமராஜ் அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்.
ஆசிரியர் மற்றும் விழா நாயகன் அவரது இணையர் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். ஐயா நாகராசன் அவர்கள் பொறுத்தவரை எங்கள் குடும்பத்திற்கு மிகவும் பிடித்தமான நபர். குறிப்பாக எங்கள் தந்தைக்கு மிகவும் பிடித்தமான நபர். நாகராசன் அவர்கள் பெயரை சொன்னாலே எங்கள் தந்தையின் முகத்தில் ஒரு பின் புன் துடிப்பும் ஒரு பெருமிதமும் இருக்கும். சேத்துப்பட்டில் மிக சிறந்த துடிப்பான ஒரு இளைஞர் நமது திராவிட கழகத்தை சார்ந்தவராக இருக்கிறார். பல சிறப்பான கூட்டங்களை ஏற்பாடு செய்கிறார் என்ற மகிழ்ச்சி அவர் உள்ளத்தில் எப்போதும் நிறைந்திருக்கும். அப்பேற்பட்ட சேத்துப்பட்டு நாகராஜ் அவர்கள் பல சிறப்பான கூட்டங்களை எங்களது தாத்தா வேல் சோமசுந்தரம் ஐயா ஐயா தாடி அருணாசலம் எங்கள் தந்தையார் துணையுடன் பல கூட்டங்களை நடத்தியிருக்கிறார். எங்களுடைய தந்தை கடைசியாக கலந்து கொண்ட வெளியூர் பொதுக்கூட்டம் ஐயா நடத்திய கூட்டமாகும். சில சமயங்களில் ஐயாவை பார்த்து எனக்கு பொறாமையாக இருக்கும். ஏன்னா அவருடைய பணிக்கு இடையே எந்த மீட்டிங் விட மாட்டாரு. நம்ம கழகத்தில் நடக்கிற நூற்றாண்டு விழா நிறைய இருக்கான், எல்லாத்திலுமே கலந்துருப்பாரு. நாங்க கலந்து முன்னாடி வாட்ஸ்அப்ல பார்ப்பேன், அத்தனை நிகழ்ச்சியும் கலந்துருப்பாரு. மிக சிறப்பு. அதே மாதிரி அவரை பத்தி சொல்லணும்னு சொன்னாக்கா, இன் டைம் ஒரு நிகழ்ச்சினாக்கா குறித்த நேரத்தில் வரும்னு சொல்லுவாங்க, குறித்த இன் டைம். ஆனா அவரை பார்த்தீங்கன்னா பிஃபோர் டைம் ஒரு அரை மணி நேரம் இல்ல ஒரு மணி நேரம் முன்னாடி, பத்து மணி நிகழ்ச்சினாக்கா எட்டு மணி இல்ல ஒன்பது மணிக்கு தான் வந்து அந்த அளவுக்கு நேரத்தை கரெக்டா நேரம் கரெக்டா அதான் பண்ணுது, அதை கரெக்டா மெயின்டைன் பண்றாரு. அடுத்து பாத்தீங்கன்னாக்கா இன்னொரு பொறாமை என்னக்கா, அவர் நிறைய நிகழ்ச்சியில அவருடைய இணையரோட கலந்துக்கிறாரு. நாங்க நிறைய பேர் வந்து நிஜமே நினைப்போம். நாங்க நாங்க சின்ன வயசுலேயே இதே இதே பெரியார் திடல வந்து தரையில உட்காந்து மண் தரையில உட்காந்து காலையில வந்தோம்னா இங்கேயே சாப்பிட்டு தூக்கிட்டு மறுநாள் ரெண்டு நாள் நிகழ்ச்சியிலும் குடும்பத்தோட வந்தான். ஆனா அந்த வாய்ப்பு இப்ப எங்களுக்கு கிடைக்கல. அதுக்கு காரணம் பெரியார் தான். பெரியார் சொன்னாரு எல்லாரும் படிக்க வைக்கணும்னு. எங்க அப்பா எல்லாரும் படிக்க வச்சாரு. எல்லாம் நல்ல நல்லா இருக்காங்க. இன்னைக்கும் கொள்கையில் இருந்தா கூட அவங்களுக்கு கலந்து கொள்ள வாய்ப்பு இல்லை. ஆனா கூடிய சீக்கிரம் எல்லா குடும்பத்தோட ஒருவன் கூடியிருக்க ஐயாவுடைய பணி வந்து ஏற்கனவே வந்து யாருடைய பணிக்கிடையில வந்து நிறைய நேரம் வந்து நம்ம கழகத்துக்காக ஒதுக்கி இருக்காரு. இப்ப முழு ஓய்வு கிடைச்சிருக்குது. அதிக நேரம் எங்களோட பயணிப்பா நம்புறேன். குறிப்பா எங்களுடைய செய்யாறு மாவட்டத்துல எங்க கூட இணைஞ்சு பணியாற்றும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க பெரியார். வணக்கம்.
அடுத்ததாக பணி நிறைவு பெற்ற சாலை பாதுகாப்பு பொறியாளர் ஐயா திரு ஜீவா அவர்களை அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். சிறப்பு மிகு பணி நிறைவு பாராட்டு விழாவுக்கு தலைமையேற்றிருக்கும் ஐயா ஆசிரியர் அவர்களுக்கும் மற்றும் உள்ள அத்துணை பேருக்கும் சிறந்தாத்து வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எண்பத்தி ஏழு நாகராஜ் அவர்கள் கிருஷ்ணநகர் அப்பார்ட்மெண்ட் அவங்க சொல்ல அந்த போட்டோ பிடிக்கிறார் பாரு முரளி முரளி நானு அவரு ஒர்க்கருக்கு இடையிலேயே டெக்னிக்கல் ஸ்டாஃப் இடையிலேயே முதல் முதல் நூலகம் அமைச்சோம். இது ஒரு பெரிய விஷயம். நூறு நூறு ஸ்டாஃப் இருக்கிற இடத்துல எல்லா பத்திரிகையும் வர வைக்கிறோம். அப்போ முதல் முதல் எங்களுக்கு இன்ட்ரடியூஸ் ஆகுது உண்மை. எண்பத்தி ஏழு எண்பத்தி எட்டு இருக்கும். அது தொண்ணூத்தி ஐந்து வரை அந்த நூலகம் இருந்தது. அப்பொழுது நான் வந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த ஏஐடிசியில பிரிவில் இருந்தேன். அவரு திராவிட கழகத்தில் இருந்தாரு. அவரு திராவிட கழகமா தான் எனக்கு இன்ட்ரடியூஸ் ஆனார். அப்புறமா திமுக இருந்து போனார். இப்படி பணியாற்றிய காலத்தில் இருந்து சேத்துப்பட்டு போலூருக்கு பக்கத்துல அங்க நடக்கிற கூட்டத்துல நானும் எங்க குடும்பமும் கலந்துக்கிட்டோம். இங்க ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். சேத்துப்பட்டில் நடந்த ஒரு திராவிட கழக மீட்டிங்ல கலந்துக்கிட்டு வந்து எங்க மனைவி பூஜை ரூம்ல இருந்த சங்கராச்சாரிய படத்தை எடுத்து அட்டத்தில் போட்டாங்க. இது ஒரு பெரிய விஷயம். கடவுள்களை தொழுதுன்ற மத்தியில மனித உருவம் இருந்து எனக்கு கஷ்டமா இருந்துச்சு. இருந்தாலும் ஆஹ் அதை தடுக்க முடியாத சூழ்நிலை. ஆனாலும் அந்த ஒரு வாய்ப்பை நாகராஜ் அவர்கள் குடும்பத்தோட என்ன அந்த மீட்டிங்ல கலந்து கொண்ட விஷயம். அடுத்து அவர் நான் பல்வேறு மாறுதல் உட்பட்டு பல்வேறு பணிமனைக்கு மாறுதல் ஆனாலும் தொடர்ந்து அவரோட பழகி ஒரு பொதுவாக கடவுள்.